கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய கிருவைக்காக கர்த்தரை நான் ஸ்தோத்தரிக்கிறேன் ஹலோ லூயா ஸ்தோத்திரம் அப்பா நன்றி அப்பா இயேசுவை எங்களை தாழ்த்தி உங்களுடைய கருத்தில் ஒப்புக்கொடுக்கிறோம் எங்களுடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை ஒப்புக் கொடுக்குறோம் உங்களுடைய பரிசுத்த ரத்தத்தால் எங்களை கழுவும் அப்பா எங்களை சுத்திகரியும் என் இயேசுவே உம் தேவிய அன்பை நான் பாடிடுவே ஒப்பற்றதோ in the ராஜாக்கள் ஆறாவது அதிகாரம் ஆறாவது வசனத்திற்கு உங்களுடைய வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்கள் ரெண்டு ராஜாக்கள் ஆறு ஆறு தேவனுடைய மனுஷன் அது எங்கே விழுந்தது என்று கேட்டான் அவன் அந்த இடத்தை காண்பித்த போது ஒரு கொம்பை வெட்டி அதை அங்கே எரிந்து அந்த இரும்பை மிதக்க பண்ணி அதை எடுத்துக்கொள் என்றான் அப்படியே அவன் தன் கையை நீட்டி அதை எடுத்துக்கொண்டான் And the man of God said,

குஷ்டரோகத்தை சுஸ்தமாக்குகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம் அநேக அற்புதங்களை அவர் செய்து கொண்டு வருகிறதுனாலே அநேகர் தீர்க்க அந்த கூட்டத்திலே சேர்ந்து கொள்ளுகிறார்கள் அதனால் அவங்க இருக்கிற இடம் இப்போ எப்படி இருக்குன்னா ரொம்ப நெருக்கமாக இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம் மோர் பீப்புள் ஜாயின் த குரூப் ஆஃப் ப்ராஃபிட்ஸ் ஸோ வாட் ஹேப்பன் தே ஹேட் டு ரீபில்ட் அண்ட் அகாமடேஷன் அவங்க சொல்றாங்க இந்த இடம் எங்களுக்கு நெருக்கமாக இருக்கு இரண்டாவது வசனம் நாங்கள் யோர்தான் மட்டும் போய் அவ்விடத்தில் ஒவ்வொருவர் ஒவ்வொரு உத்திரத்தை வெட்டி குடியிருக்க அங்கே எங்களுக்கு ஒரு இடத்தை உண்டாக்குவோம் என்றார்கள் அதற்கு அவன் போங்கள் என்றான் மூன்றாவது வசனம் அவர்களில் ஒருவன் நீர் தயவு செய்து உமது அடியாரோடே கூட வர வேண்டும் என்றான் அதற்கு அவன் நான் வருகிறேன் என்று சொல்லி அவர்களோட கூட போகிறான் அப்படி போகும்பொழுது வெ தேவர் பில்டிங் தர் அகாமடேஷன் அந்த இடத்தை க கட்டுவதற்காக அவங்கவுங்களுக்கு குடியிருப்புக்கு அவங்க இடத்தை ஆயத்தம் பண்ணும் வேளையிலே மரத்தை வெட்டி அந்த உடன் அக்காமடேஷன்ஸ் அவங்க வந்து கிரியேட் பண்ணுறாங்க அப்படி வந்து ஒருவன் மரத்தை வெட்டும் பொழுது அந்த மரத்துண்டு உத்திரத்தை வெட்டி வீழ்த்துகையில் கோடரி தண்ணீரில் விழுந்தது அவன் ஐயோ என் ஆண்டவனே அது இரவலாக வாங்கப்பட்டதே என்று கூவினான் ஹியர் வி சி சர்டன் திங்ஸ் அபவுட் த பர்சன் ஹூ வாஸ் கட்டிங் தி வுட் அங்கே அந்த தீர்க்கதரிசிகளின் புத்திரிலே ஒருவன் அந்த உத்திரத்தை வெட்டி வீழ்த்துகிறான் என்று சொல்லி பார்க்கிறோம் அவன் மிகவும் ஏழையான ஒரு ம மகனாக இருந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம் ஏன்னா ஒரு சொந்தமாக ஒரு கோடரி கூட வாங்க முடியாத நிலைமையில் இருந்தான் ஹி வாஸ் சோ புவர் தட் ஹீ கான்டி ஒன் பர்ச்சேஸ் அ ஆக்ஸ் ஃபார் ஹிம் செல்ஃப் யூ ஹேட் டு பாரோ இட் ஃப்ரம் சம் அதர் பர்சன் அதனால தான் அவன் சொல்கிறான் ஐயோ என் ஆண்டவனே அது இரவலாக வாங்கப்பட்டதே என்றான் அண்ட் யூ ஷுட் நோ தட் ஹி வாஸ் இண்டஸ்ட்ரியஸ் அவன் வந்து வேலை செய்வதற்கு ஆயத்தம் உள்ளவனாக இருந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம் அவன் உண்மை உள்ளவனாக இருந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம் லூக்கா பதினாறு பதினொன்றிலே நாம் வாசிக்கிறோம் வெரிட் இன் லுக் சிக்ஸ்டீன் என்லவன் அநீதியான உலக பொருளை பற்றி நீங்கள் உண்மையாக இராவிட்டால் யார் உங்களை நம்பி உங்களிடத்தில் மெய்யான பொருளை ஒப்புவிப்பார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது இவன் வந்து இவனுடைய கோடாரி அல்ல மற்றவருடைய கோடாரி ஆனாலும் அதில் வந்து அது கடனாக வாங்கப்பட்டதுனால அதில் அந்த உத்தரவாதத்தை அவன் உடையவனாக அவன் கதறுகிறான் கூவினான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது அப்போ தேவனுடைய மனுஷன் கிட்டக்க வந்து அந்த ப்ராப்ளத்தை சொல்றாங்க அப்போ தேவனுடைய மனுஷன் சொல்றாரு எங்கே விழுந்தது நம்முடைய வாழ்க்கையில கூட இதில் ஆவிக்குரிய அர்த்தத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில சில இடங்களிலே ஆவிக்குரிய வரங்கள் வல்லமைகளை சில இடங்கள்ல நம்ம இழந்துருவோம் தெய்வ பிரசன்னத்தை எழுந்துருவோம் அப்போ ஆண்டவர்கிட்ட வந்து அது எங்கே விழுந்தது எந்த இடத்துல நாம் தவறினோம் என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் நமக்கு அந்த தேவ சமூகத்தையும் அந்த அபிஷேகத்தையும் கிருபையும் திரும்ப தர அவர் வல்லவராக இருக்கிறார் இங்கே பார்க்குறோம் தேவனுடைய மனுஷன் என்ன சொல்கிறார்னா அது எங்கே விழுந்தது என்று கேட்டான் நம்ம நான் நினச்சி பார்த்தேன் இந்த மாதிரி அது உத்திரத்தை வெட்டி வீழ்த்ததில் அது விழுந்தது என்று சொல்லும் பொழுது இதுவே அவர் கேட்டிருக்கலாம் ஏன்பா ஒழுங்காக வெட்டக்கூடாதா கொஞ்சம் ஒழுங்காக பார்த்து வெட்டியிருந்தேன்னா இந்த மாதிரி அது தண்ணியில் விழுந்திருக்குமா உன்னோடது கூட கிடையாது எங்கேயோ இரவலாக வாங்கியிருக்கா கொஞ்சம் கேர்ஃபுல்லா வெட்டக்கூடாதா அப்படின்லாம் சொல்லி எலிசா வந்து அவங்கள கடிந்து கொள்ளாம அது எங்கே விழுந்தது என்று சொல்லி கேட்டார் திஸ் ஷோஸ் த கைண்ட்னஸ் ஆஃப் ஹார்ட் எலேஷா ஹேட் ஃபார் தட் பர்சன் ஹி இம்மிடியட்லி சார்ட் அவுட் த ரெமெடி அவர் கேட்குறாரு அது எங்கே விழுந்தது என்று சொல்லி அந்த இடத்தை காண்பித்த உடனே ஒரு கொம்பை வெட்டி அதை அங்கே எரிந்து அந்த இரும்பை மிதக்க பண்ணுகிறார் சி இட் இஸ் இம்பாசிபிள் ஃபார் ஐஎன் டு ஃப்ளோட் அக்கார்டிங் டு த லாஸ் ஆஃப் கிராவிட்டி ஆனால் மத்தியும் பத்தொம்போதாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம் இயேசு அவர்களை பார்த்து மனுஷரால் இது கூடாதது தான் Let's read Matthew 19 and verse 26. But Jesus beheld them and said unto them, With men this is impossible, but with God all things are possible. See, in the worldly sense, யூ கேன் நாட் மேக் த அண்ட் டு ஃபுளோட் பட் திஸ் வாஸ் அ மிரக்கிள் வாட் இஸ் இம்பாசிபிள் வித் மென் இஸ் பாசிபிள் வித் காட் நீங்கள் கூட போகிற சூழ்நிலையில் இது வந்து கட்டாயமாக இந்த காரியம் வந்து இயற்கைக்கு அப்பாற்பட்டு ஒரு அற்புதம் செய்தால் மட்டும்தான் இந்த காரியம் சாத்தியமாகும் என்று சொல்லி நீங்கள் சொல்லலாம் அது உங்களுக்குரியதாக இராமல் இப்போ இவர் பார்த்தீங்கன்னா இவருடைய ஆக்ஸ் ஹெட்டில் அது கடன் வாங்கினது அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே நம்ம பார்க்குறோம் அவர் அந்த இடத்துல இரும்பை எலிசா மிதக்க பண்ணுகிறார் என்று சொல்லி நம்முடைய தேவன் எலிசாவை பார்க்கிலும் மனதுருக்கம் உள்ளவராக இருக்கிறார் ஒரு எலிசாவே பார்த்திங்கன்னா அவங்கரை வந்து குற்றப்படுத்தாமல் எங்கே விழுந்தது என்று சொல்லி கரிசனியாக அந்த அற்புதத்தை செய்து அவருக்கு சந்தோஷத்தை கொடுக்கறது போல் நம்முடைய தேவனிடத்துல நம்ம வந்து நம்முடைய அது சிறிய காரியமும் பெரிய காரியமும் அது வந்து பெரிய ஒரு லாஸ்ன்னு சொல்ல முடியாது அவ அவருக்கு அந்த மகனுக்கு அது பெரிய காரியமா இருக்கலாம் ஆனாலும் எந்த விஷயமா இருந்தாலும் ஆண்டவர்கிட்ட நம்ம வந்து சொல்லும்பொழுது ஆண்டவர் அற்புதம் செய்கிறவராக இருக்கிறார் நாம் செபிக்கலாம் ஸ்தோத்திரம் அப்பா உம்மை துதிக்கிறோம் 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 ஆண்டவரே அண்ட ஒரே அப்பா எலிசாவை குறித்தும் அண்ட ஒரே அந்த கோடரியை வெட்டி ஆண்டவரே இழந்தவனை குறித்து நாங்கள் அப்பா இந்த நாளில் நாங்கள் பார்த்தோம் எங்களுடைய வாழ்க்கையில் கூட கர்த்தாவே நீர் எலிசாவிட இறக்கம் உள்ளவராக இருக்கிறீர் ஆண்டவரே நாங்கள் எந்தெந்த இடத்திலே நாங்கள் எங்களுடைய ஆண்டவர் அபிஷேகத்தை ஆண்டவரே வேதவாசி ஞானங்களை தொலைத்தோம் என்று சொல்லும் பொழுது ஆண்டவரே உண்மையாகவே அந்த எல்லாவற்றையும் எங்களுக்கு நீ திருப்பி தர நீ வல்லவரா இருக்கிறீர் அண்டவரை கடந்த பதினோரு மாதங்களிலே கர்த்தாவே அப்பாவுடைய பிள்ளைகள் எதையாவது இழந்திருப்பார்களானால் இந்த பன்னிரெண்டாவது மாதத்திலே அவர்கள் இழந்த எல்லாவற்றையும் நீங்க திருப்பி கொடுங்க ஆண்டவரே மனுஷரால் இது கூடாதுதான் தேவனாலே எல்லாம் கூடும் என்று நீர் சொன்னீரேப்பா இந்த வார்த்தையின்படி உங்களுடைய பிள்ளைகளுக்கு அற்புதத்தை செய்து அவர்களை மகிழப்படும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே ஆமேன் என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி என் முழு உலமே என்னுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே குட் மார்னிங் ஹவ் அ குட் டே காட் BLESS யூ